இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வணக்கங்க, நான் திண்டுக்கல்லேருந்து வேளாண் பொறியாளர் பிரிட்டோ ராஜ் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் இன்னைக்கு தென்னை மரங்களில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா குரும்பை உதிர்தல். அதற்கான காரணங்களையும் அதற்கான தீர்வுகளையும் பல்வேறு தளங்கள்லேருந்து கேட்கப்பட்ட எடுக்கப்பட்ட செய்திகளை இப்போ உங்களுக்கு புரிதலுக்காக வழங்குறேங்க. பொதுவாக மார்ச் மாதமும் ஏப்ரல் மாதம் அந்த காலகட்டத்திலையும், ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம், அக்டோபர் பதினைந்து வரலும் உள்ள காலங்களில் அதிகமாக நமக்கு குரும்பைகள் உதிருது. இது உதிர்றதுக்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தா பெரும்பாலான காரணம் மார்ச் ஏப்ரல் அப்படிங்கும்போது ஒரு மழைக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வறட்சி, நிறைய தண்ணி கிடைச்சதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் இருக்கிற சூழ்நிலை. அதே மாதிரி ஆகஸ்ட் செப்டம்பர் அப்படிங்கிறப்ப தென்மேற்கு பருவமழை கிடைச்சி தென்மேற்கு பருவமழையில் ஓரளவுக்கு தண்ணி தேவையான அளவு கிடைச்சதுக்கப்புறம் ஆகஸ்ட் செப்டம்பரில் போதுமான தண்ணி கொடுக்க முடியாத சூழ்நிலை. இந்த மாதிரி காலங்களில் தான் வந்து நமக்கு அதிகப்படியான குரும்பைகள் கொட்டுது. இந்த குரும்பைகள் வந்து எந்த மரங்களில் கொட்டுது அப்படின்னு பார்த்தோம்னா குட்டை வகை குட்டை வகை தென்னை மரங்கள். அது எதெல்லாம் வந்து குறுகிய காலத்தில் நம்ம காய்ப்புக்கு ஆரம்பிக்கும் அப்படின்னு நினச்சி, அதே மாதிரி நிறைய இந்த காய்கள் கிடைக்கும் அப்படின்னு எதெல்லாம் வாங்கி நடப்பட்டதோ அந்த மரங்களில் தான் நமக்கு குரும்பைகள் கொட்டுறது அதிகமாக இருக்குது. இந்த குரும்பைகள் கொட்டுறது அப்படிங்கிறது பூக்களோட எண்ணிக்கை அளவுக்கு அதிகமாக இருக்கிறப்ப அது கொட்டுறதும் அதிகமாக இருக்குது. இது இதுக்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் முதல் காரணம் வந்து ரொம்ப வித்தியாசமான வானிலை, சரியான காலங்களில் சரியான அளவு மழை கிடைக்காம, சரியில்லா அதாவது தேவையில்லாத காலங்களில் அளவுக்கு அதிகமான மழை கிடைக்கிறதும் அல்லது நீண்ட வறட்சியும் இதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. இது வந்து அந்த மரத்துடைய தன்மையை பாதிக்குது. மரம் பொதுவாக தென்னை மரம்ங்கிறது நமக்கு தெரியும், உள்ளே இருக்கக்கூடிய குழாய்கள் போன்ற அமைப்பில் தான் அதோடைய உடல் அமைப்பு இருக்குது. அப்போ அந்த குழாய் தரையிலேருந்து மேல் நோக்கி நீண்ட குழாய்கள்லேருந்து வெளியில் வரக்கூடிய பாளைகளில் இருக்கக்கூடிய இந்த பூக்கள், முக்கியமாக அந்த பூக்களும் அந்த பாலையும் சேரக்கூடிய இடங்களில் வரக்கூடிய பிரச்சனையும் அதில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மையும் மாறும்போது அந்த காய்களும் அது ஒட்டி இருக்கக்கூடிய பாலையும் சேர்ந்த இடத்துல ஈரத்தன்மை பாதிக்கப்படும் போது நமக்கு குரும்பைகள் கொட்டுறது ஆரம்பிக்குதுங்க.
நீண்ட வறட்சியில் அந்த காம்பு சுருங்கி அதற்கு தேவையான தண்ணீர் கிடைக்காம உணவு கிடைக்காம உளுந்துடுறது. அல்லது அதிகமான மழை கிடைக்கும்போது அந்த இடம் அதிகமான பூஞ்சான தாக்குதலுக்கு ஆட்பட்டு கீழே விழுகிறது. இந்த மாதிரியான காரியம் பொதுவாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டுருக்குங்க. இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒவ்வொன்றா பார்க்கணும்னா, மொதல் மண்ணில் இருக்கக்கூடிய அமில காரநிலை. அமில காரநிலை அப்படிங்கிறப்ப தமிழ்நாட்டில் எல்லா வகையான நிலங்கள்லையும் தென்னை பயிரிடப்பட்டாலும் எங்கெல்லாம் வந்து அமில நிலங்கள், அதாவது அமில காரநிலை ஐந்து புள்ளி அஞ்சுக்கு கீழே அஞ்சு புள்ளி ரெண்டு, அஞ்சு, நாலு புள்ளி ஏழு அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்லையும் எங்கெல்லாம் வந்து உப்புத்தன்மை அதிகமாக இருக்கோ, அதாவது எட்டுக்கு மேலே எட்டு, எட்டு புள்ளி ரெண்டு, எட்டு புள்ளி மூணு, எட்டு புள்ளி ஐந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்லையும் பார்த்திங்கன்னா இது குரும்பை உதிர்றது அதிகமாக இருக்குது. உதாரணத்துக்கு அமில நிலத்தில் இந்த மண் வளத்தை பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா, சுண்ணாம்பை சேர்க்கறது நேரடியாக நம்ம அந்த அமிலத்தன்மையை சமநிலைக்கு ஏழுக்கு நேராக கொண்டு வர்ற மாதிரி சுண்ணாம்பு சேர்க்கணுங்க. நம்ம நிலத்துல தண்ணீர் கிடைக்கக்கூடிய இடங்கள்ல சுண்ணாம்பை தூவுறதும், அதுவும் மழை நேரங்களில் சுண்ணாம்பை நம்மளுடைய நிலங்களை தூவுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் உப்பு நிலத்தில், அதாவது எட்டுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய உப்பு நிலத்தில் ஒன்று ஜிப்சம் போன்ற பொருட்களோட பயன்பாட்டை அதிகரிக்கிறது. அப்போ நமக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா, அந்த உப்புத்தன்மையை கொஞ்சம் இலக்கி கொடுத்து வேர் வளர்ச்சியை அதிகப்படுத்துறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இயற்கை விவசாயத்தில் இந்த இயற்கை பொருட்களை நம்ம பயன்படுத்தும் போது சாணம், சாணம் சார்ந்த பொருள்கள், முக்கியமாக ஈயம் கரைசல் பயன்படுத்துகிறப்ப நிலத்தில் இருக்கக்கூடிய உப்புத்தன்மையை பெருமளவு மாற்றலாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக பயன்படுத்துறது மிகச்சிறந்த பலன்கள் தரும். இரண்டாவது முக்கியமான பிரச்சனை வந்து வடிகால் வசதி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நிலங்களில் வரப்புகள் இல்லாமல் இருக்குது, அல்லது இடத்தோட சூழ்நிலையே வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சா தெப்பமாக தண்ணி நிற்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி அமைப்பு வந்து கண்டிப்பாக தென்னை மரத்தோட இயல்பை மாற்றி குறும்பை கொட்டுறதை அதிகப்படுத்துங்க. முறையான அளவு, அதாவது மேட்டுப்பகுதி நிலங்களில் செம்மண், செம்மண் சரளை, மணல் நிலங்களில் முறையான அளவு வரப்புகள் அமைச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்படி அம்ம வரப்புகள் அமைக்கிறப்ப நிலங்கள் ரொம்ப சரிவாக இருக்கும்போது மேலே இருக்க மண்ணும் சத்துக்களும் அடிக்கப்படும் போது அமில நிலமாக மாற்றப்படும்.
அதை தடுக்கிறதுக்கு நம்ம வரப்புகள் போடும்போது மண்ணோட வளம் அதிகமாகி சமநிலையாகும். ஒரு சில உப்பு நிலங்களில் நம்ம கரைகள் அமைக்கும்போது பெய்கிற மழை தண்ணீர் பூமியை அலசி பூமியில் இருக்கக்கூடிய உப்புத்தன்மையை பூமிக்கு வேருக்கு கீழே கொண்டு போகிறதுனால நமக்கு அமில கார நிலை கண்டிப்பாக சரியாகி ஒரு முறையான நிலம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அதே நேரத்தில் களிமண் பகுதிகளில் இருக்கக்கூடிய தென்னை மரங்களில் அளவுக்கு அதிகமாக தண்ணி தேங்கி நிற்கும்போது அது வேறு அழுக வைக்கிறது பெரும்பாலும் காரணமாக இருக்குது. அப்போ முறையான வடிகால் வசதியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியே அனுப்பிச்சு மரங்களை பாதுகாக்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓடைகளை நோக்கி பைப்புகள் அமைச்சு கூட இருக்கக்கூடிய அதிகப்படியான தண்ணியை அனுப்புகிறதும், நிலத்தோட தாழ்வான பகுதியில் உரக்கிணறு மாதிரி அமைச்சு இருக்கக்கூடிய ஈரத்தை கீழே கொண்டு போயிடுறது ரொம்ப முக்கியங்க. சில நேரம் மரங்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா, ரெண்டு மரங்களுக்கு நடுவில் அறுபது சென்டிமீட்டர் ரெண்டு அடி அகலம், ஆழம் ஒன்றுலேருந்து ரெண்டு ரெண்டு அடி இருக்கிற மாதிரியான ஆழத்தில் குழிகள் எடுத்து அந்த தோன்ற மண்ணை அட்டைப்பாத்தியில் போட்டு கொஞ்சம் மேடாக்கிறது. அப்போ நேரடியாக நீர் போய் அதோட வேர்களை நேரடியாக தாக்காமல் இருக்கிற மாதிரி அமைப்போம். அதே நேரத்தில் வடிகால் வசதி அந்த வாய்க்கால் தோன்றப்ப நிறையா இருக்கக்கூடிய தண்ணீர் வெளியே போய் நம்மளுடைய வேர்களில் தேங்கி நிற்காமல் இருக்கிறதையும் உறுதிப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இது வடிகால் வசதியை இப்படி செஞ்சிட்டாலே நிறையா இடங்களில் குரும்பை கொட்டுறதை நம்ம தவிர்க்கலாங்க. அடுத்த முக்கியமான ஒரு பிரச்சனை வந்து கடும் வறட்சி. பொதுவாக மழைக்கு அப்புறம் உள்ள ரெண்டு மூன்று மாதங்கள் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய போதுமான அளவு தண்ணீர் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி, உதாரணத்துக்கு செம்மண், செம்மண் சரளை, மணல் காடாக இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு எண்பது லிட்டர் தண்ணீர் கொடுக்க வேண்டியது தேவை. களிமண் நிலமாக இருந்ததுன்னா குறைந்தபட்சம் மாதத்துக்கு ஏற்ற மாதிரி முப்பதுலேருந்து நாற்பத்தைந்து லிட்டர் கொடுக்கறது நம்மளுடைய தேவையாக இருக்குங்க. அப்படி நம்ம கொடுக்குறப்ப வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய மாதங்களில் குறைந்தபட்சம் எண்பது லிட்டர் இல்லைன்னா கூட ஒரு ஐம்பது லிட்டரை உறுதிப்படுத்துறது ரொம்ப முக்கியங்க. அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய தண்ணீரும் வெறும் தண்ணீராக இல்லாமல் ஒரு இயற்கை இடுபொருளோட குறைந்தபட்சம் ஒரு மரத்துக்கு பத்து மில்லி அல்லது அதிகம் இருபது மில்லி அளவுக்கு பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல் அல்லது மீனமிலம் கிடைக்கிற மாதிரி அமைப்பும், ஜீவாமிர்தமாக இருந்தால் மூணு லிட்டர் கிடைக்கிற மாதிரி அமைப்பும் நம்ம செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்போ குறைந்த தண்ணீரில் இந்த இயற்கை இடுபொருள்களோடு இருக்கிறப்ப மரங்கள் வந்து நல்லா சத்துக்களாக குறைஞ்ச தண்ணி இருந்தால் கூட நல்லா வளர்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். வறட்சி மேலாண்மை ரொம்ப முக்கியங்க. அதே நேரத்தில் ஒரு சில நேரம் பருவமழை மாற்றத்தால் அதிக அளவு மழை பெய்யுது அந்த கடும் வறட்சி காலத்தில் அப்படின்னு சொன்னாலும் அந்த நேரத்துலையும் அதை சமன்படுத்துகிற மாதிரி அதுக்கப்புறம் வரக்கூடிய மாதங்களில் அந்த மழை பெஞ்சதுக்கு அப்புறம் உள்ள நாட்களில் என்ன ஆகிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு போன வாரம் ந வரலும் நல்லா மழை பெஞ்சிச்சு, ஒரு பத்து நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் அடிக்குது அப்படிங்கிறப்ப அந்த நேரத்தில் அதான் மழை பெஞ்சிச்சுல அப்படிங்கிற மாதிரி அந்த செடிகளை காய விடாமல் அந்த காலத்துலேயும் அந்த பயிருக்கு தேவையான அளவுக்கு ஓரளவுக்கு ஈரத்தை நம்ம கொடுத்து குறைந்தபட்சம் முப்பது லிட்டர் அளவுக்காவது கொடுத்து எல்லா வகை நிலங்கள்லையும் கொடுத்து நம்ம பண்ணுறது மிகப்பெரிய லாபங்களை கொடுக்குங்க. அடுத்த முக்கியமான காரணம் மரபியல் காரணம். மரபியல் காரணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம வாங்கக்கூடிய தென்னை மரங்கள் வந்து நல்ல தரமான இடத்துலேருந்து வாங்கிட்டு வர்றது ரொம்ப முக்கியங்க. அது குறைந்தபட்சம் இருபத்தைந்து வருடங்களுக்கு மேற்பட்ட முத்துன மரங்கள்லேருந்து எடுக்கப்பட்ட முத்துன காய்கள்லேருந்து எடுக்கப்பட்ட காய்கள்லேருந்து உருவாக்கப்பட்ட தென்னையாக இருந்ததுன்னா மிகச்சிறந்ததாக இருக்குங்க. நம்ம அவசரத்தில் பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல வாங்கிட்டு அந்த மரம் இந்த மாதிரி ஒரு தென்னைகளை தாங்குகிற அளவுக்கு சத்து இல்லாத ஒரு குறைபாடு உள்ள மரத்துலேருந்து உருவாக்கப்பட்ட கண்ணாக இருந்தால் அது கண்டிப்பாக நமக்கு பிரச்சனைகள் தருங்க. அதனால் புதுசாக கன்று போடுறவங்க கண்டிப்பாக அதோட தாய் மரங்களையும் பொறுமையாக முடிவு பண்ணி நல்லா எல்லார்ட்டையும் விசாரிச்சுட்டு இந்த மரம் உண்மையிலே நல்ல காய்கள் தரக்கூடிய மரம் அல்லது தயாரிப்பாளர் வந்து உருப்படியாக தயாரிக்கக்கூடிய நபர் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு நம்ம வாங்குறது நல்லது. ஏன்னா ஒரு பாதிக்கப்பட்டுருச்சு, மரபியல் காரணங்களால் பாதிக்கப்பட்டு தாய் தகப்பன் சரியில்லாத செடியிலேருந்து உருவான ஒரு செடியாக இருந்ததுன்னா அதை மாத்துறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். இது என்ன செய்யும் அப்படின்னா ஆரம்ப காலத்துலேருந்து எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் காய்கள் கீழே விழுந்துருங்க. ஒரு பாலைக்கு ரெண்டு காய் மூணு காய் நிற்கிற மாதிரி இருக்கும். அதை மாத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால வாங்கும்போது ரொம்ப கவனமாக வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து முக்கியமான காரணம் ஊட்டச்சத்து மேலாண்மை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தென்னை விவசாயிகள் பண்ணக்கூடியது இந்த இந்த காரணம்தான். வெறும் தண்ணீர் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை தமிழ்நாடு ஃபுல்லாக பார்க்குறோங்க. எந்த விதமான சத்துக்களும் கொடுக்காம இருக்கிறது மிகப்பெரிய தவறு. குறைந்தபட்சம் ஒவ்வொரு பாசனத்துக்கூடையும் ஏதாவது ஒரு இடுபொருள், முக்கியமாக குறைந்த உற்பத்தி குறைந்த செலவில் இருக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் வேஸ்ட் டீகம்போசர் ஒவ்வொரு மரத்துக்கும் குறைந்தபட்சம் அரை லிட்டர் அளவுக்காவது கொடுக்கறத உறுதிப்படுத்தலாம். ஈயம் கரைசல் அப்படின்னா ஒவ்வொரு மரத்துக்கும் பத்துலேருந்து பதினைந்து மில்லி அல்லது கிணறு வச்சுருக்கவங்க அதுக்கு முந்தின நாள் ஒரு ஏக்கருக்கு அரை லிட்டருங்கிற மாதிரி கிணத்துலேயே தண்ணியை கலந்து ஒரு இருபது லிட்டர் வாளியில் கலந்து மேலேருந்து தண்ணியில் கலந்து விட்டுட்டு அடுத்த நாள் பாய்ச்சறது நல்லது. ஒரு ஏக்கருக்கு அரை லிட்டருங்கிற கணக்கில். மீனமிலம் அல்லது பஞ்சகாவியா அப்படின்னா தரைவழி கண்டிப்பாக இருபது மில்லி கிடைக்கிறத உறுதிப்படுத்தணுங்க காய்க்கிற மரங்கள்ல. இந்த மாதிரியான காரியங்களை ஒவ்வொரு பாசனத்துக்கு நம்ம பண்ணும்போது மண்ணில் இருக்கக்கூடிய அமில கார நிலையோ அல்லது சத்து குறைபாடோ அல்லது வந்து பல்வேறு விதமான குறைபாடுகள் இருக்கிறப்ப அதை சரி பண்றதுக்கு இது மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கும். இது பொதுவாக தழைச்சத்து மணிச்சத்து அப்படிங்கும் போது சாம்பல் சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்மண், செம்மண் சரளை நிலம் மற்றும் மணல் நிலங்களில் மண் பரிசோதனையோட தன்மையை அடிப்படையாக வச்சு குறைந்தபட்சம் ஒவ்வொரு மரத்துக்கும் பொட்டாஷ் மொபிலைசிங் பாக்டீரியா அப்படிங்கிற அந்த திரவத்தை ஒரு பதினைந்து மில்லி ஒரு மரத்துக்கு கொடுக்குறதும், அது பத்து நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம், பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம், தேவையை பொறுத்து. உங்களுக்கு முடியும் அப்படின்னா எங்கள் சூளைகள்ல இருந்தோ அல்லது வந்து அடுப்பு சாம்பலோ கிடைச்சதுன்னா ஒரு மரத்துக்கு குறைந்தபட்சம் கால் கிலோவும் அதிகபட்சம் அரை கிலோவும் தூர்லேருந்து ஒரு நாலு அடி தள்ளி தோண்டி தண்ணி விழுகிற இடத்துல உள்ளே கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பொதுவாக எந்த விதமான மரங்களுக்கும் எல்லா நிலங்கள்லையும் ஊட்டமேற்றிய தொழு உரமாக நம்ம தயாரிக்கப்பட்ட அந்த தொழு உரத்தை, மக்குன தொழு உரத்தை குறைந்தபட்சம் இரண்டுலேருந்து மூணு கிலோ அளவுக்கு இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை பூமியில் தோண்டி உள்ளே போட்டு மூடி தண்ணி கொடுக்கறது ரொம்ப முக்கியமானது. வாய்ப்பு கிடைக்கிறப்ப மூன்று மாதத்துக்கு ஒரு முறை தரைவெளியில் மரத்துக்கு மூணுலேருந்து ஐந்து கிலோ வேப்பம் புண்ணாக்கு பூமியில் போட்டு வைக்கலாங்க. அதே மாதிரி நுண்ணூட்ட சத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது போரான் சத்து வந்து ரொம்ப முக்கியம். இந்த போரான் சத்து தான் வந்து தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய காய்களையும் காய்களை நிலைப்படுத்துறதோட அதோட அளவு, அதோடைய தன்மை எல்லாத்தையும் உறுதிப்படுத்துறது அந்த போரான் சத்து. அது ரொம்ப முக்கியமாக இணைஞ்சது மெக்னீசியத்தோட. இந்த இரண்டு நுண்ணூட்ட சத்துக்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை பொறுத்தளவில் நம்ம இயற்கை விவசாயத்தை ஆர்கானிக் சர்டிஃபிகேஷனில் போராக்ஸ் அப்படிங்கிற அந்த போரான் கொடுக்கக்கூடிய பொருள் அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மரத்துக்கு நூறு கிராம் ஒரு மாதத்துக்கு தொழு உரத்தோட கலந்து பூமியில் தோண்டி உள்ளே போட்டு மூடி தண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்மளுடைய இயற்கை விவசாயத்தில் நம்மளுடைய வேலியில் இருக்கக்கூடிய வெள்ளை எருக்க அல்லது சிவப்பு எருக்க இரநூறு லிட்டர் தண்ணிக்கு பத்து கிலோ அளவுக்கு இலைப்பூ தண்டுக்காயின்னு உடச்சா பால் வரக்கூடிய எருக்க வெட்டி உள்ளே போட்டு ஒரு ஐந்து நாள் ஊற வச்சு ஊறின தண்ணியை ஒரு மரத்துக்கு ஐந்து நாள் கழித்து அதை ஒரு மரத்துக்கு மூணு லிட்டர் குறைந்தபட்சம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு பத்து நாளைக்கு ஒரு முறையோ பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதெல்லாம் தரைப்பகுதியில் நம்ம செய்யக்கூடிய முக்கியமான பணிகள். தரையை விட்டு மேலே நம்மளுடைய தோகைகளில் என்ன பண்ணலாம்னா, ஒவ்வொரு மரத்துக்கும் கீழே வேப்ப முன்னாக்கு வைக்கக்கூடிய காலத்தில் மேலேயும் வேப்ப முன்னாக்கு ஒரு இரண்டு கிலோ அளவுக்கு மரத்தோட மட்டைகளில் உள்பகுதியில் கொட்டி விடுறது நல்லது. இந்த எருக்கு கரைசலை ஒரு மரத்துக்கு குறைந்தபட்சம் மூணு லிட்டர் எடுத்துகிட்டு போய் ஸ்ப்ரேயரில் வச்சு எல்லா பகுதியிலையும் நம்ம தெளிச்சு விடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக குரும்பைகள் செட்டாகி சுண்டு விரல் சைஸ்க்கு மேலே வந்திருக்க நேரங்களில் அதில் தெளிச்சு விடுறதும் ரொம்ப நல்லது. ஒரு குரும்பை பாதிக்கப்பட்டு அதிகமாக உளுந்துட்டுருக்கு அப்படிங்கிறப்ப அந்த குரும்பைகளில் காயப்படுத்தாமல் மதிய நேரத்துக்கு மேலே பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த குரும்பைகளில் தெளிச்சு விடுறது ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாம் வந்து ஊட்டச்சத்துக்காக நம்ம கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த விஷயங்கள். இதையே வந்து நம்ம வேர் வழியாகவும் கொடுக்கலாம். ஒரு இரநூறு மில்லி கொள்ளளவு உள்ள ஒரு பிளாஸ்டிக் பையில் நூறு மில்லி பஞ்சகாவியாவோட அல்லது ஐம்பது மில்லி பஞ்சகாவியாவோட நூறு மில்லி தண்ணீர் எடுத்துட்டு அதை ஒரு சிறந்த ஒரு வேரை ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய ஒரு வேர் எடுத்து அதை சாய்வாக வெட்டிட்டு அதை அந்த பைக்குள்ளே நுழைச்சி அதை கட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி நேரடியாக பண்ணும்போது சத்துக்கள் வந்து வறட்சி காலத்தில் கூட அதோடைய காய்களுக்கு நேரடியாக கிடைக்க பெரிய வாய்ப்பாக இருக்கும். அப்போ நமக்கு சத்துக்களை கொடுக்கலாம். இது பஞ்சகாவியா மட்டும் இல்லைங்க, மீனமிலத்துக்கும் ஈயம் கரைசலுக்கும் இது முக்கியமானது.
அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் வந்து மகரந்த சேர்க்கை. இன்னைக்கு மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலான அதிக பூக்கக்கூடிய வகையிலான ஒட்டு வகை செடிகளில் குட்டை ரகங்களில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனைங்க. ஏன்னா அதில் பெண் பூக்களோட எண்ணிக்கையும் ஆண் பூக்களோட எண்ணிக்கையும் சரியான எண்ணிக்கையில் இருக்கிறதில்ல. அது தயாரிப்பு கோளாறு அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் மேற்சொன்ன அனைத்து அது வறட்சி மற்றும் மரபியல் காரணங்கள் அல்லது ஊட்டச்சத்து குறைபாடு எப்படி வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறத நடக்கிறதுக்கு ஒரு பொதுவான ஈரம் இருக்கிறது, மரத்தில் பொதுவான ஈரம் இருக்கிறத உறுதிப்படுத்திக்கணும். ரெண்டாவது, ஒரு பக்கம் அந்த பெண் பூக்கள் முறையாக விரிஞ்சு ஆண் பூக்களோட மகரந்தத்தை ஏற்றுக்கிற மாதிரியான அமைப்பு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் தேனீக்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தலாம். அதுக்கு ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் ஒரு பத்துலேருந்து பதினைந்து எண்ணிக்கையில் தேன் பெட்டிகள் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. தேன் பெட்டி வைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அந்த தேனீக்களுக்கான உணவு இருக்கிற மாதிரியான பூக்கள் உள்ள அமைப்பை நம்ம ஏற்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ அதிகம் பூக்கள் இருக்கிற மாதிரியான தாவரங்களையும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நிலங்களில் ஊடு பயிராக நம்ம வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. அப்படி பண்ணும்போது நமக்கு மகரந்த சேர்க்கை முழுமையாக நடக்கிறத நம்ம உறுதிப்படுத்தலாம். ஏன்னா சரியாக சூழ் பிடிக்காத காய்கள் தான் கீழே விழுகுங்க. எந்த பூக்கள்லாம் வந்து ஈரம் இல்லாமல் இருக்கோ அந்த பூக்கள்லாம் கீழே விழுந்துரும். அந்த பூக்கள்ல கீழே விழுந்ததை நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா அந்த பூக்களோட மேல் பகுதி ஒட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதி வந்து முறையாக இணையாமல் காஞ்சு போய் சுருங்கி போயிருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதனால தான் முக்கியமாக கீழே விழுகும். இதுக்கு முக்கியமான காரணம் மகரந்த சேர்க்கை குறைபாடு. இதை நம்ம மகரந்த சேர்க்கை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரியான குட்டை வகை மரங்களில் அல்லது வந்து அதிகம் காய்ப்பு எதிர்பார்க்கக்கூடிய வகை மரங்களில் தேமோர் கரைசல் அப்படின்னு சொல்லக்கூடிய தேங்காய்பால் மோர் கரைசலை தயார் பண்ணி மதிய நேரங்களில் ஒரு மணிக்கு அப்புறம் உள்ள நேரங்களில் மரங்களோட மேல் பகுதியில் தெளிக்கிறதும் இந்த பாலைகளில் தெளிக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாலைகளில் தெளிக்கும் போது நம்ம என்ன உறுதிப்படுத்தலாம்னா, ஒரு இருபது நாள் பூ பாலை விட்டு ஒரு இருபது நாள் கழிச்சு அந்த பாலைகளோட மேல் பகுதி ஒரு பழுப்பு நிறமாகி ஒட்டுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்போது இதை தெளிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்போ நமக்கு அந்த இடத்துல உடனடி சத்து கிடைக்கிறதோட அது நமக்கு செட் ஆகி ஒரு காயா மாறுறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குங்க. ஏன்னா அந்த காம்பும் அந்த பாலையும் இணையிறதான் மிக முக்கியமான காரணமாக இருக்குது. அப்போ நம்ம தேனி பெட்டி வைக்கிறதும் தேமோர் கரைசல் தெளிக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தேமோர் கரைசல் அடிக்கிறது வந்து தேனீக்களோட செயல்பாடை அதிகப்படுத்தும். இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்குங்க. தேனி இருக்கணும்னா அந்த இடத்துல பூக்களையும் இயற்கை விவசாயத்தையும் நம்ம பண்ணால் தான் அந்த தேனீக்கள் இருக்கும். செயற்கை விவசாயம் பண்ணுற இடங்கள்ல கண்டிப்பாக தேனீ பெட்டி வச்சாலுமே பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா எல்லா தேனியும் ஓடி போயிடும். சரிங்களா? அதை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம்.
இன்னொரு முக்கியமான செயல்பாடு வந்து பார்த்திங்கன்னா, மரங்களில் இருக்கக்கூடிய இயல்பான பூக்கள் காய்களாக மாறி செட்டாகி ஒரு நல்ல காயை உருவாகிறதுக்கு தேவையான அடிப்படை ஹார்மோன்கள் என சொல்லப்படக்கூடிய இயல்பு வந்து ரொம்ப முக்கியம் மரங்களில். இந்த ஹார்மோன் குறைபாடுகள் இருக்கும்போது பொதுவாக தென்னை மரங்களில் காய்கள் நிற்கிறதில்ல. இயற்கையான இடுபொருள்களான நம்ம மீனமிலம், ஈயம் கரைசல், பஞ்சகாவியா இதெல்லாம் நம்ம கீழே கொடுக்கறதும், தேமோர் கரைசல் பயன்படுத்துறதும், இதை செய்தாலே பயிருக்கு தேவையான ஹார்மோன்கள் இயற்கையாகவே நம்ம கொண்டு வந்துடலாம். இதை கொஞ்சம் தொடர்ந்து செஞ்சாலே அந்த நிலைமை வந்துடுறது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். அடுத்து முக்கியமான விஷயம் வந்து பூச்சி மேலாண்மை. மார்ச் ஏப்ரல்லையும் சரி, ஆகஸ்ட் செப்டம்பர்லையும் சரி, அதிக குரும்பைகள் உழுகிறதுக்கு அந்த ஒரு குளுமை முடிஞ்சு ஒரு இளம் வெயில் ஆரம்பித்த அந்த காலத்தில் உருவாகக்கூடிய சாறு உறிஞ்சும் பூச்சிகள், முக்கியமாக கதிர்நாவாய் பூச்சி மாதிரியான பூச்சிகள். இந்த பூச்சிகள் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, இந்த இளம் பூக்களில் காயப்படுத்துறதும், அதோட காம்புகளை காயப்படுத்தி உதிர வைக்கிறதும், அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சுறதும், ஏன்னா ரொம்ப மென்மையாக இருக்கக்கூடிய அந்த பூக்களை காயப்படுத்துறதும் ரொம்ப வாடிக்கையாக இருக்கும். இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதற்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக இந்த சூரிய ஒளியில இயங்கக்கூடிய விளக்கு பொறி ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் இரண்டு எண்ணிக்கையில வைக்கிறது. அதே நேரத்துல ஒரு முறையாவது வெர்டிசீலியம் லக்கானி அப்படிங்கிற அந்த திரவத்தை பத்து லிட்டருக்கு ஐம்பது மில்லி கலந்து பாளைகள் உருவான ஒரு இருபது நாள் கழிச்சு தெளிக்கிறதும், இன்னும் கொஞ்சம் முன்னாடியே தெளிக்கலாம். பூக்கள் இன்னைக்கு காலையில கூட அதை பத்தி போட்டிருந்தாங்க, நிறைய பூக்கள்ல இந்த பூச்சிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் பாளைகள் உருவாகி பத்து நாள் தான் ஆயிருந்தது நாங்கள். இருந்தாலும் அந்த டைம்லேயும் நம்ம தெளிக்கணும் அப்படின்னு சொன்னால், காலை நேரங்களில் மகரந்த சேர்க்கை நடக்கக்கூடிய காலையில் ஏழு மணிலேருந்து பதினொன்று அல்லது பன்னிரெண்டு மணி வரலும் தொல்லை பண்ணாமல், மதிய நேரத்தில் ரெண்டு மணிக்கு மேலே வெர்டிசீலியம் லக்கானிங்கிற திரவத்தை தெளிக்கலாம். அது எப்படி தெளிக்கணும்னா, பாளைகள் மேலே தெளிக்கிறப்ப ரொம்ப கவனம் வச்சுக்கணும். நேரடியாக அடித்து அதை தள்ளி விட்டுறக்கூடாது. கொஞ்சம் தள்ளி நின்று ஒரு விழக்கூடிய திரவத்தோட சைஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி, அந்த ஸ்ப்ரேயரில் அட்ஜஸ்ட் பண்ணி, அந்த நாசில் அட்ஜஸ்ட் பண்ணி, ஒரு பனி பொழியிற மாதிரி அல்லது வந்து மெல்லிய மழை பொழியிற மாதிரி அமைப்பில் அந்த பாளைகளில் தெளிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் தெளிக்கணும். அப்படி தெளிக்கிறப்ப தான் இந்த பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு சில நேரம் ஒட்டும் அட்டைகள் கட்டலாம், மஞ்சள் நிற ஒட்டும் அட்டைகள் கட்டலாம். ஒரு சில நேரம் ஒட்டுண்ணி அட்டைகள் இருக்குங்க, அதெல்லாம் நம்ம வாங்கி வைக்கலாம். வேளாண்மை துறையில் அல்லது வந்து தென்னை நல வாரியத்தில் வாங்கி வைக்கலாம். ஆனால் வைக்கணும்.
இது பூச்சிகளுக்காக நம்ம செய்யக்கூடிய கண்டிப்பான முறை. அப்போ பூச்சிகளை ஆய்வு செஞ்சுட்டு இருக்குதான்னு பார்த்து அதற்கேற்ற முறைகளை நம்ம செய்யணும். விளக்கு பொறி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து முக்கியமான விஷயம் வந்து பயிர்களில் இருக்க நோய்கள். இந்த நோய்களில் நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா இந்த குரும்பை ஒரு குரும்பை உதிர்றப்பயே பார்த்தீங்கன்னா மேல்பகுதி ஆய்வு செஞ்சோம்னா பழுப்பு நிறமாவோ கருப்பு நிறமாவோ இத்து போய் உளுந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னா பொதுவான பூஞ்சை தாக்குதல் அந்த மரத்துல இருக்குன்னு அர்த்தம். இதற்கு நம்ம தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா சூடோமோனாஸ் இருபத்தைந்து மில்லி, பேசிலஸ் சப்ஸ்டிலஸ் இருபத்தைந்து மில்லி பத்து லிட்டர் தண்ணீரோட கலந்து மரத்துலேயே அடிச்சு விடணும். மரத்துலேருந்து கீழே தரையிலேருந்தே அந்த பூஞ்சை படர்ந்து மேலே போய் அந்த மட்டைகள் வழியாக போய் பாளைகள் வழியாக போய் அந்த பாளைகளோட பாளைகள்லேருந்து காய்கள் கிளம்புற இடத்துல நமக்கு பாதிக்கும். அதனால தான் நிறைய கீழே விழுகும். அப்போ பொதுவாக சூடோமோனாஸ் பேசிலஸ் சப்ஸ்டிலஸ் கலவையை ஒரு இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை, முடிஞ்சவங்க மாதம் ஒரு முறை பயிரோட மேல் பகுதியில் எல்லா பகுதியிலும் நனையிற மாதிரி தெளிச்சு விடுறது நல்லது. பொதுவாக அந்த குட்டை மரங்களை நம்ம அதிகமான லாபம் எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப ஒரு பகுதி வருவாயை இந்த மாதிரியான பொருட்களுக்கு நம்ம செலவழிச்சுக்கணும். அப்படி செலவழிக்கிறப்ப தான் நீண்ட நாளைக்கு முறையான காய்களை நம்ம கொண்டு வர முடியும். ஏன்னா பருவநிலை மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நோய்களும் பூச்சிகளும் அதிகமாகுது. அப்படிங்கும்போது மரத்தோட மேல் பகுதியில் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான செயல்பாடுகளுக்கு நம்ம பாதுகாப்பாக மேலே இதை தெளிக்கிறதும், ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு மாதமும் பத்து பத்து மில்லி பத்து மில்லி சூடோமோனாஸ் பத்து மில்லி பேசிலஸ் சப்ஸ்டிலஸ் தரைவழி தேவையான தண்ணியில் கலந்து சொட்டு நீரில் கொடுக்கக்கூடாதுங்க. வட்டப்பாத்தி ஃபுல்லாக நனையிற மாதிரி சுத்தீவிர ஊற்றி விடணும். ஒரு இருபது லிட்டர் தண்ணியில் ஊற்றினோம்னா எல்லா வேர்கள்லையும் படுற மாதிரி அப்படி சுத்தீவிர வட்டப்பாத்திக்குள்ளே ஊற்றணும். பொதுவாக அந்த வட்டப்பாத்தியை வந்து எட்டடி அல்லது பத்தடி விட்டத்தில் வச்சுக்கிறது நல்லது. அப்போ அந்த விட்டம் ஃபுல்லாக நனையிற மாதிரி ஊற்றுறப்ப வேர்கள் நல்லாயிடும். வேர்கள் நல்லா இருந்துச்சுன்னா தண்டு நல்லாயிருக்கும், மட்டைகள் நல்லாயிருக்கும். மேலே போய் தெளிக்கிறப்ப பாளைகளும் பயிரும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் செய்யும்போது நமக்கு குரும்பைகள் உதிராத ஒரு சிறப்பான தென்னை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் சொன்ன இந்த ஒரு ஒன்பது விஷயங்களை யோசிச்சு பாருங்க, நமக்கு என்ன காரணத்தால் இது கீழே உழுகுதுன்னு. ஒரு சில பேர் வந்து வீட்டோட முற்றத்தில் வச்சிருக்கவங்க, பின்பகுதியில் வச்சிருக்கவங்கலாம் நிலத்துல டெய்லி வீட்டிலேருந்து வெளியே வரக்கூடிய அளவுக்கு அதிகமான தண்ணீர் போய் உழுகிற மாதிரி அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன நடக்கும்னா, அளவுக்கு அதிகமான தண்ணீர் இருக்கப்ப பயிர் மூச்சு விட முடியாம அந்த குரும்பைகள் கீழே கொட்டும். அப்ப அந்த மாதிரி இடங்கள்ல ரெண்டாவது இன்னும் என்ன நடக்கும், சோப்பு தண்ணீர் கடந்த வீட்டு தண்ணீர், வீட்டு பாத்திரங்கள்லாம் கழுவுன தண்ணீரோட போய் விழுகும்.
அப்போ அளவுக்கு அதிகமான உப்பும் அளவுக்கு அதிகமான தண்ணீரும் குரும்பைகள் கொட்டுறது காரணமாக இருக்கும். இதை நம்ம தவிர்க்கணும்னா தண்ணீர் மேலாண்மையும் அதன் மூலம் அந்த பயிருக்கு கிடைக்கக்கூடிய தவறான பொருட்களையும் மேலாண்மை பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு குரும்பை உதிர ஆரம்பித்ததுக்கப்புறமே நம்ம அதை ஆய்வு செஞ்சு ஒன்று நமக்கு தெரிஞ்சால் அந்த மேலே க விஷயங்களோட ஒன்றுபடுத்தி என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை சரி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்க வேளாண்மைத்துறை அதிகாரிகள் அல்லது தென்னை நல வாரிய அதிகாரிகளை கேட்டுட்டு அவங்கள்ட்ட இதை சொல்லி சரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படியும் உங்களுக்கு மனசு திருப்தி இல்லை, இயற்கை விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வேணும்னா தயவு செய்து என்னை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு எண் வந்து தொண்ணூற்றி ஒம்பது நானூற்றி நாற்பத்தி நாலு ஐம்பது ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நிச்சயம் நல்லா இருப்போம்.